அனைவருக்கும் வணக்கம். எங்களது மல்லூர் அகர வெள்ளாஞ்செட்டியார் நலசங்கத்தின் சார்பாக, Salem அகர வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்தின் சார்பாக இன்று நடைபெறுகின்ற 66ஆம் ஆண்டு நவரத்தின விழா மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் இந்நிகழ்ச்சியின் மூலம் மற்ற நிகழ்ச்சிகளின் மூலமும் பல சமுதாய பணிகள் செய்கிறார்கள். அதற்கும் மென்மேலும் வளர எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் மல்லூர் எம்ஜிகே குரூப் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு வேண்டுகோள், அனைவரும் எழுந்து நின்று ஒரு வணக்கம் சொல்ல வேண்டும். நமது மாமா ஸ்ரீமான் மாமா கூறியது போல் அவர் வந்து கரெக்டாக மாமா வந்து கொஞ்சம் திக்கி திணறி பேசினா நிறைய பேர் கவனிக்கலை. அதுக்கு தகுந்த மாதிரி சாமி துரை மாமா வந்து புக் ஒன்று போட சொன்னார். நிகழ்ச்சி வந்து மாமா பேசின தொகுப்புக்கு வந்து புக் ஒன்று போட சொன்னாங்க. அதை வந்து சங்கமும் ஏற்றுக்கிட்டு கல்வி நிதி புக்கில் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கல்வி நிதி புக்கில் போடலாம், மறுபடியும் தனியாக புக் அடித்தா கூட அதனுடைய நம்ம என்ன வெளியிடுறோமோ அது செயல்படாமல் போயிடும். அதனால் கல்வி புக்குனா படிக்கிறாங்களோ படிக்கல, அவங்க வீட்டில் இருக்கும் ஏதோ ஒரு நாள் படிப்பாங்க. Salem த்தினுடைய சங்கத்தினுடைய வரலாறு கண்டிப்பாக அதில் போடணுமாறு என்னையும் கேட்டுக்கொண்டு, இன்று அமாவாசை வெள்ளிக்கிழமை நம்ம முதியோர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக நமது Salem Aharam Mahal உருவாக முன்னோடியாக இருந்த நமது பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்து, இந்த நேரத்தில் அனைவருக்கும் வணக்கம் தெரிவிக்க அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்குமாறு உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நமது முன்னோர்களின் அடிபணிந்து நமது அகர வெள்ளாஞ்செட்டியார் நல சமுதாய சங்கத்தை அனைத்து ஊரிலும் உள்ள அனைத்து சங்கங்களும் ஒற்றுமையுடன் இருந்து பாடுபட்டு மென்மேலும் நமது சமுதாயம் அகரம் ஸ்ரீ சென்றாய பெருமாள் முன்னிலையிலும் அவர்களுடைய குலதெய்வமாகிய அங்காள பரமேஸ்வரியின் துணையுடனும் அவர்கள் புடவக்காரசாமி அனுகிரகத்துடனும் நமது அனைத்து குடும்பங்களும் மென்மேலும் வளர எல்லாம் வல்ல ஆன்மாக்களும் பெரியவர்களும் நம்மை ஆசீர்வாதத்தை கொண்டு எல்லோரும் கூட்டு பிரார்த்தனையாக இன்று பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குது. நம்ம மண்டபத்துன்னு ஒரு சக்தி இருக்குதுன்னு சொன்னாங்க, அது உண்மைதான். ஏன்னா எனக்கு இன்றைக்கி 65 வயசு. எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு 10 வயசுலேருந்து அகரமால் உள்ளார விளையாண்டுட்டு தான் இருக்கிறோம் நாங்கள்லாம். ஏன்னா முன்னாடி அங்கே சின்னம்மா வீடு இருந்தது, திருப்பதி செட்டியார் வீடு.
10 வயசு ஒரு 55 ஆண்டுகளாக இந்த மண்டபத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறேன். இதனுடைய வளர்ச்சி நாம் வந்து கூட இருந்து பார்த்தவங்க நாங்களும் நானும் இருக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி சாமி கும்பிட்டோம்னா நம்ம கீழே தான் உட்காந்து பந்தி பாய் தான் ஜமகாலம் தருவாங்க, கீழே தான் பரிமாறணும், கீழே தான் சாப்பிட்டோம், காலையில் டிஃபன் மேலே போடுவாங்க. அந்த அளவுக்கு இருந்த மண்டபம் இன்றைக்கி மென்மேலும் வளர்ச்சி அடைந்து ஒரு நல்ல நிலையில் இந்த ஆண்டு பாலாஜி அவர்களுடைய நிர்வாகத்தின் சார்பாக ஒரு மிக நல்ல ஒரு பயன்பாடு ஏசி. ஏன்னா மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சில வசதிகள் தேவைப்படுது, அது யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. மனசு வாய் வேணாம் வேண்டான்னு சொல்லலாம் மொழிய மனசு எல்லாத்துக்கும் கேட்குது, இன்னும் இருந்து கொஞ்சம் வசதி இருந்தால் பரவாயில்லைங்கிற மாதிரி. அதே மாதிரி பொது நல திட்டங்கள் நிறைய செஞ்சுருக்கிறாங்க. அனைத்திற்கும் Salem சங்கத்தினுடைய நிர்வாக குழு அனைவருக்கும் எங்கள் அனைவரும் உங்களோட சார்பும் என்னோட சார்பும் மனமார்ந்த வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, நமது சமுதாய மக்கள் சார்பாக இன்னும் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். நல்லா புரிஞ்சுங்க. இது ஒரு இந்த மேடையை நான் ரொம்ப பயன்படுத்திக்கிறேன். ஏன்னா என்னை கூப்பிட்டதுக்கு ரெண்டு காரணம் சொல்லணும்னு நினச்சேன். ஒன்று, பெரியவர்கள் ஆத்மா சாந்தி அடையா, அது சொல்லிட்டேன். ரெண்டாவது, சமுதாய மக்கள் அனைவரும் சேர்ந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். மண்டபம் கட்டிட்டோம், கோயில் கட்டிட்டோம், கல்வியும் ஓரளவு கொடுத்துட்டோம், குழந்தைங்களுக்கு கல்வி கொடுத்துட்டோம், கொடுக்காமலாம் இல்லை. இன்றைக்கி எவ்வளோ பெரிய குடும்பங்கள் வந்து எல்லாருமே அப்பா அம்மா ரிட்டையர் ஆயாச்சு, தொழில் ரிட்டையர், பசங்க வந்து இன்றைக்கி வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம். அது மாதிரி இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலை மொத மொத எல்லாத்தையுமே நம்ம குடும்ப பாதுகாப்பு, குடும்ப பாதுகாப்போட வைத்தியம்தான். அதுக்கு ஒரு நல்ல ஒரு பொதுநல நிதியை ஏற்படுத்தி அனைத்து சமுதாயம், நம்ம சமுதாயத்தை எல்லா ஊர்க்காரங்களுக்கும் மெடிக்கலில் ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு அதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யணும். ஏன்னா நிறைய செஞ்சிட்டோம்ப்பா, இருந்தாலும் இன்னும் ஒரு காலகட்டத்தின் அடுத்த காலகட்டமாக அடுத்த சூழ்நிலைக்கு இப்போ திருப்பதி அண்ணன் சொன்ன மாதிரி இளைய சமுதாயத்தில் வந்திருக்காங்க, எல்லா ஊர்லேயும் இளைய சமுதாயம் இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு மெடிக்கல் லைன் ஒன்று ஆரம்பித்து அதன் மூலம் நல்ல தொண்டு செய்யணுமாறு கேட்டுக்கொண்டு, ஏனென்றால் யாருக்கு என்ன வியாதி வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, அது தவறான முறை சிகிச்சைக்கு போகிறாங்க. ஆஸ்பத்திரி எல்லாமே நீங்கள் பணம் பிடுங்கிறதுல தான் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஆஸ்பத்திரி பணம் பிடுங்காத ஆஸ்பத்திரியே இல்லை. முதல் கைடன்ஸ் கொடுக்கணும். என்ன வியாதி என்ன கைடன்ஸ்ன்னு தெரியாமல் போய் நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க நிறையா இருக்கிறாங்க. எங்கள் மல்லூரில் பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே நிறைய ஆஸ்பத்திரின்னு சொல்ல ஆரம்பிக்கல. 5-6 கேஸு போய் சேரும்போது 30,000 கட்டுறான், வெளியே வரும்போது 2 லட்சம் கேட்குறாங்க. வசதி இல்லை. டாக்டரும் சொல்லலாம், பரவாயில்லப்பா உங்களுக்கு பணம் இருக்குதான்னு கேட்கணும். கேட்காம இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு பணம் வந்து 2 லட்சம் கட்ட சொல்கிறாங்க. இன்னும் நம்ம சமுதாய மக்கள் வந்து விழிப்புணர்ச்சி, இன்றைக்கி நம்ம சமுதாயத்தில் நிறைய டாக்டர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லா டாக்டரும் யார் யார் பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. ஆனால் நம்ம சமுதாயத்து மக்கள் டாக்டருங்க வந்து வாலண்டரியாக வந்து Salem அகரமஹாலுக்காச்சும் வந்து ஒரு பிரிக்க மாதிரி போட்டு கொடுத்து வியாதிக்கு என்ன வியாதிக்கு என்ன தன்மைங்கிற சொல்லணும். அதை யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பல மக்கள் கஷ்டப்படுற மாதிரி நம்ம சமுதாய மக்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு மருத்துவம் முகாம், அது மாதிரி நல்ல டாக்டரை வச்சு ஒரு கைடன்ஸ், அதுதான் என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அதுக்கு நம்ம சமுதாயத்தில் ஒரு சில இளைஞர்கள் பாடுபட்டுட்டு இருக்காங்க. அதோட அவங்களுக்கு நாம் கை கொடுக்கணும். இல்லை நம்ம எல்லா அனைத்து ஊர்களும் சேர்ந்து செய்யணும். இது ஒரு ஊர் ரெண்டு ஊர் சம்மந்தப்பட்டதல்ல. இந்த நேரத்தை அதற்காக பயன்படுத்த எனக்கு வாய்ப்பளித்த Salem சங்கத்திற்கு நன்றியை கூறிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.